நீதிக்கு கிடைத்த பரிசு. பரபரப்பான ஒரு தெருவில் அர்ஜுன் என்றொருவர் ஒரு தேநீர் கடைக்கு அருகில் ஒரு பர்ஸ் கிடப்பதை பார்த்தார். அவர் அதை எடுத்து முகவரிக்காக உள்ளே பார்த்தார். உடனடியாக அடையாள அட்டையில் எழுதப்பட்டிருந்த இடத்தை நோக்கி நடந்தார். அவர் அழைப்பு மணியை அடித்த போது அதன் உரிமையாளர் ரோஹித் கதவை திறந்தார். அர்ஜுன் ஏதோ சொல்வதற்குள் ரோஹித் பர்ஸை பிடுங்கி கோபமாக, என் பணத்தை திருடிவிட்டு அப்பாவியாக நடிக்கலாம் என்று நினைத்தாயா என்று கத்தினார். அர்ஜுன் ஒரு கணம் உறைந்து போனார். மனம் புண்பட்டாலும் அமைதியாக, நான் அதை திருப்பிக் கொடுக்கத்தான் வந்தேன் என்று மெதுவாக சொல்லிவிட்டு அங்கிருந்து நடந்தார். சில மணி நேரம் கழித்து ரோஹித் தனது தாயை கண் பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். வரவேற்பாளர் சிரித்து, ஐயா, இன்று மதியம் ஒரு ஜென்டில்மேன் உங்கள் தாயின் மருத்துவ செலவுகளை ஏற்கனவே செலுத்திவிட்டார். அவர் கண் பார்வையற்றதால் சிகிச்சையை தவறவிடக் கூடாது என்று அவசரம் எனக் கூறினார். ரோஹித் திகைத்துப் போனார். அந்த விளக்கம் அர்ஜுனுடன் சரியாக பொருந்துவது. அப்போதுதான் அவர் உணர்ந்தார், அர்ஜுன் பர்ஸை திருப்பிக் கொடுத்தது மட்டுமல்ல, அவர் எதையும் எதிர்பார்க்காமல் தனது பார்வையற்ற தாய்க்கு உதவியிருக்கிறார். குற்ற உணர்ச்சி ரோஹித்தை ஆட்கொண்டது. அவர் தனக்குள்ளேயே முணுமுணுத்தார், எனக்கு உதவ நினைத்த ஒரே ஒரு மனிதனை நான் தவறாக மதிப்பிட்டு விட்டேன். நீதி உடனடி தீர்ப்பை தவிருங்கள். சில சமயங்களில் அதிகாரம் அல்லது செல்வத்தை கொண்டவர்களை விட மிகச் சாதாரணமானவர்களே மிகப்பெரிய கருணையுள்ள இதயங்களை கொண்டிருப்பார்கள். ஒருவரின் தோற்றத்தை கொண்டு ஒருபோதும் அவர்களை மதிப்பிடாதீர்கள். இது போன்ற கதைகளுக்கு Kadhaigal Arambam சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.